பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதுகளை கூட நீட்டித்து வைத்து பூஜை நைவேத்தியம் வழங்குகின்ற சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை. உணர்த்தப்படும், உணர்விக்கப்படும், ஒவ்வொரு சீடனுக்கும் உணர்விக்கப்படும். காலகட்டங்களிலிருந்து வெளிவந்து கால தேவனை, காலனை தன் காலால் மிதிக்கின்ற அற்புத ஆற்றல் பெற்ற சிவமகா வாலைச்சித்தனை வணங்குகின்ற பொழுது எக்காலத்தை கண்டு அஞ்ச வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இன்னும் ஒரு சூட்சமத்தை உரைக்கின்றோம் அகத்தியன். பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனை நிர்வகித்து அச்சித்தனுக்கு பேராற்றலை சிவமும் சிவமும் பார்வதியும் வழங்குகின்ற பொழுது உலகோர்கள் அறிய வேண்டும் என்பதற்காக ஒரு சித்தர்கள் ஒரு சித்தன் வினவினான். சந்தேக நிலை கொண்ட மானிடர்கள் போல் அல்லாது உலகோர் அறிய வேண்டும் என்னும் ஒரு சித்தன் இவனுக்கு மட்டும் அதென்ன அத்துணை ஆற்றலை பூ உலகில் பூலோகத்தில் இருக்கக்கூடியவனுக்கு வழங்குகின்றீர்கள், அச்சபைக்கு மட்டும் எத்துணை பேராற்றலை ஏன் வழங்குகிறீர்கள்? அப்படி என்ன இவன் என்ன பெரும் சித்தனா, பெரும் முனிவனா, எங்கு சென்று தவம் இருந்தான், என்ன செய்தான், சூட்சமத்திலே கானகம் கூட செல்லவில்லையே என்று சிவத்திடம் சண்டையிட்ட சித்தர்களுக்கு சிவம் உரைத்தான். எமை ஆளும் நிலைதனை பெற்றவன் சித்தன் என்று சிவம் உரைத்தான். அப்படி அவ்வாறு உரைத்ததோடு மட்டுமல்லாது திருக்கைலாயத்தில் சிவபெருமான் அமர்ந்து ஆற்றுகின்றாரே பணி, நற்கதி மோட்சகதி அடைய வேண்டி வரிசை கோர்த்து வந்து நிற்கின்ற ஆன்மாக்கள் நிற்கின்றனவே, அத்தகைய ஆன்மாக்களுக்கு சிவப்பணி நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற அப்பணிதனை சிவபெருமான் இவன் கரங்களில், சிவமகா வாலைச்சித்தனின் கரங்களில் கொடுத்து சிவம் அமர்ந்த சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.